ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஹெல்தி ப்ரோட்டீன் தோசை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோங்க. என்னென்ன ஆட் பண்ணியிருக்கிறோன்னா கொண்டக்கடலை, பச்சை பயிறு, கொஞ்சம் அந்த தோசை கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக உளுந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேருந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் பச்சை மிளகாய், நாலு பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வரும்.
ஓகே.
கிரைண்ட் பண்ணதை நம்ம இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம நமக்கு தேவையான உப்பு, காரம் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் மிக்சி ஜாரில் ஊற்றி அதையும் கழுவி இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சு ஃபுல்லாக சேர்த்துக்கிறது வந்து கொண்டக்கடலை அதெல்லாம் கொஞ்சம் கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு இது போட்டிங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கிறேன் இதில். நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம தோசை ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஹெல்த்தியான தோசை பேட்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல்லும் சூடாயிருச்சு, நம்ம ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஊற்றுறதா இருந்தால் கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க, பெரியவங்களுக்குனா கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருங்க. இந்த சைடு வெந்துருச்சு, இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
அம்மா, இதுக்கு பேரு எதுக்கு தோசைன்னு வந்துச்சுன்னு தெரியுமா?
என்னடா தோசை தான் இதுக்கு பேர்
இல்ல, ஏன் வந்துச்சுன்னு தெரியுமா?
தெரியும், ஆனால் நீ சொல்லு.
ஏன்னா திருப்பி போடும்போது செய்ய செய்ன்னு ரெண்டு தடவை சத்தம் வருதுல்ல, அதுக்கு தான்.
ம் ஸோ மொக்க போட வந்துட்டியா? போ போ, டின்னர் ரெடி ஆகிட்டு இருக்குது, போ போ சாப்பிட்லாம், கிளம்பு. ஹெல்த்தியான தோசை ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட் பார்த்துட்டு என்ன சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். குழந்தைங்க சாப்பிட்டுட்டு வீட்டில் டேஸ்ட் அருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கலாம். Tata, bye, see you.